அக்கா, நல்ல நாள் அவசியம் வந்துருங்க. காலையில சீக்கிரமே நகைகளை பூஜை பண்ணியே வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாடா, நிச்சயமா வரும்.
இவங்க thangamayil தானே?
ஆமா, அக்ஷய திருதியா வருது இல்லையா, அதுக்காக இன்வைட் பண்ண வந்திருக்காங்க.
ஏங்கா, அக்ஷய திதி அன்னைக்கு நகை வாங்கினா பெருகும்னு சொல்றாங்களே, உண்மையாவே வா?
நீ உள்ளே வா சொல்றேன். இதை பாரு, ரெண்டாயிரத்தி பதினேழுல வாங்கின நகை. அப்போ ஒரு கிராம் Gold விலை ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய். இதை பாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கினது. அப்போ ஒரு கிராம் Gold விலை மூணாயிரம் ரூபாய். இந்த மாலை பார்த்தியா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேன், அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல போட்டிருந்தியே.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வாங்கினது. அப்போ ஒரு கிராமோட விலை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். இது போன வருஷம் வாங்கின நகை. அப்போ ஒரு கிராமோட விலை என்ன தெரியுமா? ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய். இப்போ சொல்லு, இன்னைக்கு ஒரு கிராமோட விலை என்ன?
ஒன்பதாயிரம் ரூபாய்.
இங்க பாரு, இது எல்லாமே அக்ஷய திதியில வாங்கின நகைகள். பெருகிருக்கா?
ஆமாமா, உண்மைதான், பெருகிருக்கு.
ம். நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விசேஷத்துக்கும் ஒவ்வொரு நாளா உருவாக்கியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள் தான் அக்ஷய திருதியை. நான் அக்ஷய திருதியையா ஸ்பிரிச்சுவலாக மட்டும் பார்க்காம எக்கனாமிக்கலாகவும் பார்க்குறேன். ஒவ்வொரு வருஷமும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த வருஷம் அக்ஷய திருதியை ஏப்ரல் முப்பது வருது. தங்கம் வாங்க, தங்க மயிலுக்கு வாங்க.
ஐஸ்வர்யம் பொங்கும் அக்ஷய திருதியை திருநாள். அக்ஷய திருதியை முன்னிட்டு நீங்கள் வாங்கும் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் இருநூறு முதல் நானூறு வரை தள்ளுபடி. Thangamayil Jewellery.